வணக்கம். குத்தகை வீட்டை அடமானம் வைக்கும் மோசடி கும்பல் அரசுக்கு ஹைகோர்ட் உத்தரவிட்டுள்ளதை இன்றைய பதிவில் பார்க்கலாம். குத்தகைக்கு எடுக்கும் வீட்டை அடமானம் வைத்து மோசடி செய்யும் கும்பல்கள் குறித்து பொதுமக்கள் மத்தியில் விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டும் என தமிழக அரசுக்கு சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. சென்னை முகப்பேர் ஏரிக்கரை திட்டத்தில் வசிக்கும் கனகராஜ் தனக்கு சொந்தமான ஐந்து வீடுகளை ராமலிங்கம் என்பவருக்கு குத்தகை கொடுத்துள்ளார். கனகராஜுக்கு தெரியாமல் வீடுகளை அடமானம் வைத்து பெரும் தொகையை பெற்று கைதான ராமலிங்கம் பல்வேறு உத்தரவாதங்கள் அளித்து நிபந்தனை ஜாமீன் பெற்றுள்ளார். அதை ரத்து செய்ய கோரி சென்னை உயர்நீதிமன்றத்தில் கனகராஜ் மனு தாக்கல் செய்தார். மனுவை விசாரித்த நீதிபதி திரு ஜெகதீஷ் சந்திரா இதுபோன்ற பல நூதன மோசடிகள் நடப்பதால் இது குறித்து அறிக்கை தாக்கல் செய்ய வேண்டும் என அரசுக்கு உத்தரவிட்டார். அதன்படி அரசு தரப்பில் குற்றவியல் வழக்கறிஞர் திரு சந்தோஷ் அறிக்கை தாக்கல் செய்தார். அதில் அவர் தெரிவித்துள்ள கருத்துக்கள்: வீடுகளை குத்தகைக்கு எடுத்து அவற்றின் உரிமையாளர்களுக்கு தெரியாமல் அடமானம் வைத்து மோசடி செய்யும் கும்பல்கள் அதிக எண்ணிக்கையில் உள்ளன. சென்னை போலீஸ் கமிஷனர் அதிகார எல்லைக்குள் மட்டும் சுமார் நாற்பது வழக்குகள் பதிவாகியுள்ளன. ஏழு கோடி ரூபாய்க்கு மேலான மோசடியில் அறுபத்தி ஏழு பேர் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும், தாம்பரம் போலீஸ் கமிஷனர் அதிகாரம் எல்லைக்கு உட்பட்ட பகுதியில் பதிமூணு கோடி ரூபாய்க்கு மேலான மோசடிகள் நடந்துள்ளன. இந்த மோசடியில் முன்னூற்றி நாற்பத்தி ரெண்டு பேர் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும், ஆவடி போலீஸ் கமிஷனர் அதிகார எல்லைக்குள் நான்கு வழக்குகளில் ரெண்டு கோடி ரூபாய்க்கு மேல் மோசடி நடந்துள்ளது, இருபது பேர் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும், மேலும் பொருளாதார குற்றப்பிரிவு போலீசார் நான்கு வழக்குகள் பதிவு செய்துள்ளதாகவும், அதில் ஆயிரத்தி இருபது பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர். நாற்பத்தி ஒரு கோடி ரூபாய்க்கு மேல் மோசடி நடந்துள்ளதாக அவர் தனது அறிக்கையில் குறிப்பிட்டார். இதற்கு திரு நீதிபதி அவர்கள், இந்த அறிக்கையை பார்த்தால் சுமார் அறுபத்தைந்து கோடி ரூபாய்க்கு மேல் மோசடி நடந்துள்ளது தெரிகிறது. மோசடி கும்பலை சேர்ந்தவர்கள் அடுத்தவர்களின் சொத்தை அடமானம் வைத்து பணத்தை சுருட்டிய பின் இது சிவில் பிரச்சனை என்று திசை திருப்பி வழக்கை இழுத்தடிக்கின்றனர். சட்டத்தை பற்றி தெளிவாக போலீஸ் அதிகாரிகள் புரிந்து கொள்ளாததால் இரண்டாயிரத்தி பதிமூணில் பதிவான மோசடி வழக்கில் கூட குற்றப்பத்திரிகையை தாக்கல் செய்யாமல் உள்ளனர். எனவே இதுபோன்ற மோசடி வழக்குகள் செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், திருவள்ளூர் மாவட்டங்களில் அதிக அளவில் மோசடி கும்பல் நடத்தி உள்ளனர். பொதுமக்கள் மத்தியில் விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டும். பத்திரிகைகள், ஊடகங்கள் வாயிலாக வாயிலாக அரசும் விழிப்புணர்வு பிரச்சாரத்தை மேற்கொள்ள வேண்டும். இவ்வழக்கில் தமிழக டிஜிபியை தாமாக முன்வந்து எதிர் மனுதாரராக சேர்க்கிறேன் என்று இதுபோன்ற அவர் தடுக்க குற்றங்களை தடுக்க. வணக்கம்.